ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா சூப்பரான அருமையான சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட ஸ்டார்டிங் ஃபுல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னாக்கா ஸோ லைவ் வீடியோ இருக்குது, ஃபுல் வீடியோ பிரியாணி எப்படி செய்கிறதுன்ட்டு. ஸோ அந்த வீடியோ பாருங்கள். அது போக நிறையா வீடியோ இருக்குது. பிரியாணி ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல் வீடியோ, ஸோ பிரியாணி எப்படி செய்கிறது, என்னென்ன இது பிரியாணிக்கு தேவை அப்படின்றது எல்லாமே வந்து பிரியாணின்ற செய்கிற வீடியோ வந்து நிறையா வீடியோ இருக்குது. பார்க்காதவங்க பார்க்கணுன்னு ஆர்வம் உள்ளவங்க ஸோ அந்த வீடியோ பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி வந்து தம்மில் போட்டோம். ஸோ அது மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தம்மில் போட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து தம்மிலேருந்து எடுக்கிறது, ரைஸ் எடுக்கிறது, சாப்பிட போகிறது, சாப்பிட்றது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு வந்து தயிர் பச்சடி பண்ணோம்னா தயிரில் வந்து ரைத்தா பண்ணணும்னு சொல்லுவோம். ஸோ அந்த தயிர் பச்சடி வந்து எப்படி செய்கிறது, ஸோ அதுக்கு என்னென்ன தேவை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றது அது வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து பார்க்கலாம். ஸோ அதில் தயிரில் என்னென்ன மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பிரியாணி வந்து நம்ம வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ தம்மில் போட்டிருந்தோம். இப்போ வந்து பிரியாணி வந்து தம்மில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து சாப்பிட போகிறோம். ஆமாங்க, இப்போ வாங்க நம்ம வந்து இதாக எடுத்துட்டோம், இறக்கிட்டோம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து தனியாக பிளேட்லேயும் சாப்பிட வச்சுக்குவோம். ஸோ இது வந்து கொடுக்குறதுக்காக ஒரு பவுலில் தனியாக எடுத்துக்குவோம். ஸோ நான் கிண்டி விட்டு ஸோ பிரியாணி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா பிரியாணியில் வந்து நான் வந்து நிறையா நெய் சேர்த்துருந்தேன். ஸோ அதனால் வந்து பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப கமகமன்னு ஒரு நல்ல வாடையாக இருந்துச்சு. ஸோ அது போக வந்து பிரியாணியும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, பயங்கரமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. திரும்ப திரும்ப சாப்பிட்ணும் போல் தோணுச்சு. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு. ஸோ நெய் ஊற்றுனதுனால என்ன அப்படின்னு தெரில. ஸோ எப்போவுமே ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும் பிரியாணி. ஆனால் இன்றைக்கி என்னமோ தெரில, ரொம்ப அதிகமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது நெய் ஊற்றுனதுனால என்ன அப்படின்னு தெரில. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ஆனால் என்னென்ன செய்கிறது ஈஸியாக தான், ரொம்ப சிம்பிள் மெத்தடு, ரொம்ப ஈஸியான மெத்தடு. நான் பிரியாணி செய்கிற வீடியோ ஏற்கனவே நீங்களும் வீட்டில் பிரியாணி செய்யலாம் அப்படின்ட்டு ஈஸியான ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஸோ நீங்கள் பார்க்கணுன்றவங்க பாருங்கள், பார்க்க ஆர்வம் உள்ளவங்க பாருங்கள், கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களும் அதை பாருங்கள். அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எப்படி பிரியாணி செய்யறது. இப்போ வாங்க நம்ம பிரியாணி வந்து பிளேட்டில் எடுத்துட்டோம். ஸோ சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து இது பிரியாணி எடுத்துகிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த தயிர் பச்சடியும் எடுத்துருவோம். ஸோ எடுத்துகிட்டு லைட்டாக கொஞ்சம் அதையும் வச்சு எடுத்து வச்சுட்டு ஸோ நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ நம்ம பிளேட்டில் எடுத்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, சும்மா வேறு லெவலாக இருந்துச்சு. அடடாடா, என்ன சொல்கிறது, பிரியாணி சாப்பிட்டா அது சில பேர் அதான் சொல்லுவாங்கள்ல, திரும்ப திரும்ப எனக்கு அந்த பிரியாணி தான் பிடிக்கும், பிரியாணி தான் சாப்பிட்ணும் அப்படின்னு. ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா தான் அது பிரியாணி தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. ஸோ சொல்லவே வேண்டாம், அந்த மாதிரி ஒரு பயங்கரமாக நான் எதிர்பார்க்கல. ஸோ அந்த மாதிரி ஒரு நீங்கள் ரைஸ் பார்க்கும்போது தெரியும், உன்னோட ஒட்டாமல் பயர் மாதிரி வந்து விழுகும். அதை வந்து அந்த ஹைதராபாத் பிரியாணி மாதிரி செம்ம டேஸ்ட்டாக, செம்மையாக, சூப்பராக, அருமையாக இருந்துச்சு. இதை வந்து தயிர் பச்சடி. ஸோ இதில் என்னென்ன மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துடலாமா? ஸோ வாங்க பார்ப்போம்.
இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா பிரியாணி செய்கிற வீடியோ. ஸோ நிறைய வீடியோ இருக்குது, லைவ் வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதை பாருங்கள். ஸோ இது வந்து இந்த பிரியாணிக்கு செஞ்ச சிக்கன் கிரேவி தான். ஸோ லைட்டாக கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இந்த இதான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து போடுறோம்ல, இந்த இலை வந்து இதுக்கு பேர் வந்து லெட்டூஸ். லெட்டூஸ் இலை அப்படின்னா முட்டைக்கோஸ் மாதிரி ஒரு இலை. இதெல்லாம் வந்து இந்த சலாட்டை பண்ணுவோம். ஸோ அந்த இலை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், இது வெங்காயம். ஸோ இந்த வெள்ளை வெங்காயம் வந்து இந்த ஸ்ப்ரிங் ஆனியனில் கட் பண்ணதான். என்ன ஸ்ப்ரிங் ஆனியன் வெள்ளை வெங்காயம் அப்படின்னாக்கா இதுதான் அந்த வெங்காயத்தோட இலை. இந்த தலையிற வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயம், அதுதான் இது. இதை அதை கட் பண்ணி அதை நான் அந்த அதிலிருந்து வார கீழே வெங்காயத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வெங்காயம் தான் வெள்ளை வெங்காயம். ஸோ இதில் தான் அந்த வெங்காய தண்டு தளைஞ்சது. ஸோ அது அப்புறம் ஒரு கேரட்டு. ஸோ இவ்வளவு தான். இதை மட்டும் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதை மட்டும்தான் அந்த வெங்காயம் அந்த இலையெல்லாம் கட் பண்ணி எல்லாம் வந்து இந்த பாருங்க கட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கேரட்லாம் கிரேட் பண்ணி ஸோ கட் ப கேரட்டு கே கட் பண்ணாமல் கிரேட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தயிர் போட்டு ஊற்றிருக்கோம். ஸோ அதில் வந்து தயிரில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம், அந்த சலாதில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் சேர்த்துருக்கோம், கொஞ்சோண்டு ஜீரக பவுடர் சேர்த்துருக்கோம் வாடகைக்கு செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துருக்கோம், செம்மையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இதான் பிரியாணிக்கு. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம சாப்பிட்றதுக்கு எடுத்துடலாம். வீடியோ பார்க்குற எல்லாம் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிக்கிங்க, ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஸோ அவங்களுக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற அவங்களுக்கும் நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், க லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நிறைய இது மாதிரி நல்ல நல்ல வீடியோ வரும். ஸோ நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நான் அடுத்தடுத்து லைவ் போடுவேன். ஸோ நீங்கள் லைவுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், லைவுக்கு வரலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நிறைய ஃபுட்டு, நிறைய வெரைட்டி, பெரிய ஃபுட்டு, பெரிய ஒரு சாப்பாடு அதெல்லாம் வந்து இருக்குது. நம்ம சேனல் தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், பார்க்கலாம். ஓகே மக்களே, நன்றி, பாய் எல்லாருக்கும்.